ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வாராக. இந்த மே மாதம் எப்படிப்பட்ட நிலையிலே நாம் இருக்க போகிறோம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இந்த இடத்துல நீங்கள் ஆமென் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாட்களிலே இந்த மாதத்திற்காக கர்த்தர் நம்முடைய ஊழியத்திற்காக கொடுத்த வாக்குத்தத்தம் யோவான் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த மே மாதத்திலே ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நான் மகிமைப்படுத்தினேன், இன்னமும் நான் மகிமைப்படுத்துவேன். இந்த புதிய மாதத்தை நாம் எப்படி சந்திக்க போகிறோம், எப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்க போகிறோம், எந்த சூழ்நிலையில் நாம் வாழப்போகிறோம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தோடு நீங்கள் இந்த நாட்களிலே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன். அந்த மே மாதம் ஒரு மகிமையின் மாதமாய் இருக்க போகிறது. என் ஆண்டவர்களுடைய வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை அவர் செய்ய போகிறார். அவர் மகத்துவத்தின் கிரியைகளை அவர் நம் நடுவிலே அவர் நடப்பிக்க போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவர் ஜெபம் பண்ணுகிறார், பிதாவே நீர் மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. அந்த நாட்களிலே கர்த்தர் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது, உன்னை நான் மகிமைப்படுத்தி இருக்கிறேன், இன்னமும் நான் மகிமைப்படுத்துவேன். தேவ பிள்ளைகளே, கடந்த நாட்களிலே எந்தெந்த இடங்களிலெல்லாம் அவமானப்பட்டு உடைக்கப்பட்டவர்களாய் நொறுக்கப்பட்டவர்களாய் இருந்தீர்களோ அந்த எல்லா இடங்களிலும் தேவன் மகிமைப்படுத்த விரும்புகிறார். யோவான் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, அந்த கானா ஒரு கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறையப்பட்ட போது இது என்னவாகுமோ என்று அவர்கள் கலங்கி கொண்டிருந்த நேரத்திலே ஆண்டவர் அந்த தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி அங்கே இந்த திருமண வீட்டிலே அவர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். நிச்சயமாக கடந்த நாட்களில் எந்தெந்த இடங்களிலே குறைவுபட்டு கைவிடப்பட்ட நிலையில் இருந்தீர்களோ, அது எல்லாவற்றிற்கும் இந்த மே மாதம் நிச்சயமான ஒரு மகிமையை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கட்டளையிடப் போகிறார். ஆகவே இந்த மாதத்தில் இந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவரே, மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே, இன்னமும் நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே, என்னை மகிமைப்படுத்துவீராக என்று ஜெபிக்கும் போது நிச்சயம் இந்த வார்த்தை கேட்கிற உங்களை ஒவ்வொருவரும் பார்த்து கர்த்தர் சொல்கிற காரியம், நான் மகிமையான காரியங்களை செய்கிற தேவன் மட்டுமல்ல, நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.